Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகள், அதுவும் கிட்டத்தட்ட 3 வருஷம் 4 வருஷ படிப்புகள்லாம் இருக்குது. 19 வகையான படிப்புகள் இருக்குது. லைக் சொன்ன போனால் BSc nursing, B Pharm, anaesthesia, radiology, இந்த மாதிரியான 19 வகையான பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் வந்து இருக்குது. இது வந்து இந்த வருஷத்துக்கான 2025-26க்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான வெப்சைட் open ஆயிருச்சு. 17/6/2025லேருந்து வெப்சைட் ஓப்பனில் இருக்கும். வெப்சைட் என்ன அப்படின்னா www.tnmedicalselection.org. இதுதான் வெப்சைட்டோட அட்ரஸ்ஸு. இதில் போயிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் பண்ணணும். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு கோர்ஸுக்கு வந்து 500 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்து எத்தனை வேணாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து ஏஜ் லிமிட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 17 வயசு கம்பல்சரி கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது போக எஜுகேஷன் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தோன்னா, +2ல் பயோ மேக்ஸு அப்புறம் சயின்ஸ் குரூப் எடுத்தவங்க நம்ம இந்த பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை வந்து ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ஒரிஜினலை வச்சு தான் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஜெராக்ஸ் காப்பி வச்சு அப்லோட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. தவறான தகவல்களும் வந்து கொடுக்கக்கூடாது. தெரியும் பட்சத்தில் அதே நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரி, எனக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண தெரியலை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நமக்கு பக்கத்தில் உள்ள medical colleges, government medical college போயிட்டோம்னா அங்கே வந்து உதவி மையம் அப்படின்னு இருக்கும். அங்கே போயிட்டு நம்மளோட அப்ளிகேஷன்ஸை கொடுத்தோம் அப்படின்னு, நம்மளோட அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி நமக்கு அப்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து அவங்க வந்து நல்ல ஹெல்ப்பாகவே பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் வந்து இப்போவும் சரி ஃப்யூச்சர்லேயும் சரி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. நிறையா பேருக்கு வந்து தெரியறதில்ல. நிறையா குழந்தைங்க வந்து +2 முடிச்சுட்டு ஆர்ட்ஸு இந்த மாதிரி மட்டுமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்லேயே நிறையா கொடுத்துட்ருக்காங்க மெடிக்கல் காலேஜஸில். அது போக ஃபீஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அந்த இது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட்லேருந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் தெளிவாக நிதானமாக படிச்சுட்டு ஒரு தடவைக்கு 2 தடவை படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இது போக இது வந்து இதே மாதிரி வேறு எதுவும் நல்ல தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வேறு ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதையும் வந்து என்ன தகவல் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.